அனைவருக்கும் வணக்கம். கலங்க வைக்கும் வீடியோ பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே. நாம் நடிகை என்றால் மிக சாதாரணமாக எண்ணி விடுகிறோம். அவர்களும் இரத்தமும் சதையும் உள்ள மனித இனம் என்பதை மறந்து போகிறோம். கோடிகளை வாங்கி சொகுசாக வாழ்கிறார்கள் என்றுதான் எண்ணுகிறோம். ஆனால் ஒவ்வொரு புகழ்பெற்ற நடிகைக்கு பின்னும் எத்தனை எத்தனை ரணங்கள் உண்டு தெரியுமா? பாருங்கள் வீடியோ முழுவதையும். அந்த நடிகை இந்தியா முழுவதும் தெரிந்த கவர்ச்சி கன்னி. இவரின் நடனத்தையும் அங்க அசைவுகளையும் பார்க்கவே இளைஞர்கள் தவம் கிடப்பார்கள். பூனை கண் கூடுதல் அழகை தரும். புகழ்பெற்ற இயக்குனர் மற்றும் நடிகர் ராஜ்கபூரின் படங்கள் தான் இவருக்கு முகவரி. பனிமலையில் எடுக்கப்பட்ட சூப்பர் ஹிட் படத்தில் இவர் அரைக்கோலத்தில் நடிக்க படம் மூன்று வருடங்கள் ஓடியது. வழக்கம் போல மும்பை நிழல் உலக தாதா ஒருவரின் பார்வையில் பட்டார் இந்த பூனைக்கண் தேவதை. துப்பாக்கி முனையில் தூக்கி போனார்கள். யார் கேட்க முடியும்? இரண்டு நாட்கள் மிரட்டல், பணம், வைர வைடூரியங்களால் வசியம் செய்யப்பட்டு தாதாவின் கூடாரத்தில் அலங்கார பொம்மையானார். அரபு நாடுகளுக்கு கடத்தி கொண்டு போனார் நிழல் தாதா. அங்கு போதை கடத்தல், தங்க கட்டிகள், சிலைகள் கடத்தலின் போது பெரிய பார்ட்டி நடக்கும். அந்த பார்ட்டியில் கொண்டு போய் நிறுத்தினார் தாதா. கடத்தல் புள்ளிகள் மிரண்டே போனார்கள். காரணம், உலகம் முழுக்க பாப்புலர் ஆனவர் நடிகை. அந்த பார்ட்டியில் ஆடினார், பாடினார், கண்ணீரை மறைத்தபடியே. அங்கு ஒவ்வொரு இரவும் நரகமானது. தப்பிக்கவும் வழியில்லை. தாதாவிடம் கதறி அழுதார். கொஞ்சம் மனம் இறங்கினார் தாதா. நிறைய வசதிகள் செய்து கொடுத்து இந்தியா அனுப்பி வைத்தார். இது நடந்து சில வருடங்கள் கழித்து தாதாவோடு சேர்ந்து நடிகையையும் கைது செய்து அலைக்கழித்தது இந்திய உளவுத்துறை. பரிதாபம். இன்று வரை அவப்பெயரோடு வாழ்ந்து வருகிறார் ஒரு அபாரமான நடிகை. நன்றி.